வார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நமக்கு வாழ்க்கையில் என்ன வேண்டுமோ அதை நாம் இந்த ஒரு மாதத்தில் இறைவனிடம் வேண்டி பெற்றுக்கொள்ளலாம். ஆண்டாள் நாச்சியாரும் அப்படித்தான். பெருமாளையே தன் கணவராக வேண்டும் அப்படின்னு நினைத்து இந்த மாதம் முழுவதும் பாவை நோன்பு இருந்து பெருமாளையே வந்து இவங்க அடைந்தாங்க. அந்த விதத்தில் நம் வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களை போக்கிக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையை ஒரு உன்னத நிலைக்கு கொண்டு செல்வதற்கு இந்த மாதம் நமக்கு மிகவும் உதவிகரமாக பயனுள்ளதாக இருக்கும். அதிகாலையில் எழுந்து கோவிலுக்கு செல்ல வேண்டும். மற்ற மாதங்களில் அதிகாலையில் கோவிலை வந்து திறக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதிகாலையிலேயே எழுந்து சூரியன் உதயம் ஆவதற்கு முன்பாகவே கோவில்களில் பூஜைகளை முடித்து விடுவாங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை. இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு தான் எவ்வளவு ஒரு சிறப்பு அப்படின்னு சொன்னால் அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இந்த ஒரு மாதத்தில் அதிகாலையில் எழுந்து வீட்டில் பூஜை செய்து வீட்டு வாசலில் வந்து கோலம் வைத்து அதில் பூசணி பூவை அலங்காரம் செய்து விளக்கு ஏற்றி வைத்து கோவிலுக்கு சென்று அங்கேயும் விளக்கு ஏற்றி வைத்து திருப்பாவையை வந்து திருவெம்பாவை இவை இரண்டையும் படித்து அல்லது கேட்டு இதன் மூலமாக பலவிதமான புண்ணியங்களையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். அவ்வளவு அற்புதமான காலை பொழுதுதான் இந்த மார்கழி மாதம் முழுவதும். அதாவது தை பொங்கல் வருவதற்கு முன்னதாக ஒரு மாத காலம் இந்த மாதிரி பாவை நோன்பை இருப்பதே வந்து ஒரு சிறப்பானது. நமக்கு தை திருநாள் வரப்போகுது அப்படின்றத இந்த மார்கழி மாதம் வந்த உடனேயே நம் மனதுகள் வந்து உணர ஆரம்பிக்கும். ரொம்பவே சிறப்பு பொருந்தியது. இறைவனை வந்து வணங்குவதற்கு இந்த ஒரு மாதம் அப்படின்றது நமக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். தேவர்களுக்கு இது அதிகாலை பொழுது. அந்த நேரத்தில் அவர்களை நாம் துதித்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு அளவில்லாத நன்மைகள் என்பது ஏற்படும். இதில் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு செல்லுதல், விளக்கு ஏற்றுதல், பூஜைகள் செய்வதல், இப்படி இத்தனையும் நாம் செய்கிறோம். அதிகாலையில் எழுந்து விளக்கு ஏற்றுவதே ஒரு சிறப்பானது. ஆனால் இந்த மாதம் முழுவதும் நாம் எப்படி செய்யும்போது நமக்கு அளவில்லாத நன்மைகள் ஏற்படும். அதிலேயும் இந்த திருப்பாவையை படித்து கேட்டு நாம் வந்து அனுபவிக்கும் போது அதில் கிடைக்கின்ற ஒரு மகிழ்ச்சியே நமக்கு அலாதியானது. அந்த விதத்தில் இன்னைக்கு நாம் திருப்பாவை, அதாவது மார்கழி திங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் பாசுரத்தை வந்து நாம் பார்க்கலாம். தினம்தோறும் இந்த பாசுரங்களை வந்து நீங்கள் படிங்க. இதன் மூலமாக அளவில்லாத நன்மைகள் என்பது ஏற்படும்.
நமக்கு அருளினார். அதில் முதல் பாசுரத்தை இப்போ நாம் பார்க்கலாம்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர் வேர் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் எராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி சிங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். மார்கழி மாதம் மிகவும் சிறந்த மாதம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் ஏதாவது ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த செயலை மங்களகரமாக துவங்க வேண்டும் என்பது நியதி. அதன் விளைவாக இந்த திங்கள், இந்த மார்கழி திங்கள் மாதம், மார்கழி மாதம் மதி நிறைந்த நன்னாளால். மதி அப்படின்னா முகம்னு சொல்லலாம், மதி அப்படின்னா முழு நிலவு அப்படின்னு சொல்லலாம், முழுமை அப்படின்னு சொல்லலாம். அப்படி முழுமை நிறைந்த மாதம். நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். அந்த ஆண்டாள் நாச்சியார் தான் நோன்பு நோற்றது மற்றும் அல்லாமல் தன் தோழியர்களையும் நோன்பு நோற்பதற்காக அழைக்கின்றாள். நீராட போதுவீர். நீராட போதுவீர் அப்படின்னா குளிப்பது அப்படின்னு அர்த்தமா அப்படின்னு கேட்டால் அதுவும் வைத்துக்கலாம். புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாரு. புறந்தூய்மை நாம் டெய்லி குளிப்பதனால் நமக்கு ஏற்படும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை குளிக்கலாம், ரெண்டு வேளை குளிக்கலாம், குளிக்காமலும் இருக்கலாம். ஆனால் இந்த புறந்தூய்மை நீரால் அமையும். ஆனால் அகந்தூய்மை எதனால் அமையும்? வாய்மையால், நாம் உண்மை பேசுவதால் ஏற்படும், பகவானை நினைப்பதால் ஏற்படும், பகவானினுடைய நாமங்களை கூறுவதனால் இந்த அகந்தூய்மை என்பது ஏற்படும். அப்போது அகம் அகந்தூய்மை ஏற்படணும் அப்படின்னா பகவானினுடைய நாமத்தை நாம் உச்சரிக்க வேண்டும். அதனால் ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய தோழிகளை வந்து அழைக்கிறாங்க. நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வ சிறுமீர்கால். அந்த ஆயர்பாடி அந்த நகரம் எப்பேற்பட்ட நகரம் அப்படின்னா நிறைய பணம் நிறைந்த நகரம். அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், பெண்கள், சிறியவர்கள் எல்லாருமே வந்து செல்வ செழிப்பில் இருக்கக்கூடியவர். செல்வ செழிப்பு இருக்குது இல்லையா, பதினோரு மணி வரை போத்திட்டு தூங்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கல. இறைவனை வந்து நம்ம பக்தி செய்யணும். அப்போ பக்தி செய்யணும் அப்படின்னா அந்த நேரம் இறைவனுக்கு உகந்த நேரம் எது, அந்த நேரத்தில் நாம் பக்தி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆயர்பாடி செல்வ சிறுமீர்கள் எல்லாரையும் வந்து அழைத்துட்டு போகிறாங்க. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். நந்தகோபனினுடைய குமரன் தான் வந்து கண்ணன். இந்த நந்தகோபன் யார் அப்படின்னா நிறைய ஆயுதங்களை எல்லாம் வைத்து போர் செய்கின்றவரா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது.
கிருஷ்ணரை சின்ன எறும்பு கடிக்க வந்தால் கூட அவர் ஓடி போயிட்டு தன்னிடத்தில் வைத்திருக்கின்ற அந்த ஆயுதத்தை கொண்டு அதை வந்து முற்படுத்துவாராம். அப்போது அந்த நந்தகோபன் வந்து அவ்வளவு சிறந்தவன், வீரத்தில் நிறைய படைகளை தன்னுடன் வைத்திருப்பவன் அப்படின்னு சொல்கிறாங்க. எராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம், அதாவது யசோதையினுடைய கண்களை இங்கே சொல்கிறாங்க. யசோதையினுடைய கண்கள் அவ்வளவு அழகாக இருக்குமா, கிருஷ்ணருடைய கண்களும் அழகாக இருக்குமா. கிருஷ்ணருடைய அந்த கண்கள் அழகின் சிறப்புக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், யசோதைக்கு கண்கள் சிறப்பாக இருப்பதினால் கண்ணனுக்கும் அந்த கண்கள் வந்து சிறப்பாக அமையப்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கார்மேனி சிங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான், அதாவது மழை பெய்கின்ற நேரத்தில் மேகங்களெல்லாம் கருத்து எப்படி மழை பெய்வதற்கு அதாவது காரணமாக இருக்குமோ அந்த மாதிரி வண்ணத்தை உடையவர் கண்ணபிரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாராயணனே நமக்கே பறை தருவான். இந்த மாதிரி நாம் நோன்பு நோற்கும்போது நாராயணன் நமக்கு பறை தருவான். பறை அப்படின்னா ஒரு விதமான விளையாட்டு பொருள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதெல்லாம் செய்யும்போது நமக்கு கண்ணன் வந்து விளையாட்டு பொருளை தருவாரா அப்படின்னு சொன்னால் அப்படி கிடையாது. பறை அப்படின்னா மோட்சம்னு அர்த்தம். அப்போது எதுக்கு எடுத்தாலும் மோட்சம்னு சொல்கிறீங்களே, அப்போது இந்த உலகத்தில் நாங்கள் காரு பங்களா வீடு வசதியோடு வாழ முடியாதா அப்படின்னு கேட்டால், மோட்சத்தை தருபவர்களால் எதையும் தர முடியும், அனைத்தையும் தந்துதான் மோட்சத்தை தருவார்கள். அப்போது யார் தருவாங்க? நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்த மார்கழி திருவிழாவில் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தர்ம சந்தேகம், அதாவது உங்களுக்கு வாழ்நாள், அதாவது தினசரி வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்கள் ஒவ்வொன்றாக, அதாவது மார்கழி முதல் நாள் ஆரம்பித்து முப்பது நாட்களும் முப்பது தர்ம சந்தேகங்கள் வந்து சொல்ல இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தர்ம சந்தேகம் வந்து சிவலிங்கத்தை வீட்டில் வைத்து பூஜை செய்யலாமா? சிலருக்கு வந்து பயம், லிங்கம் வீட்டில் வச்சா ரொம்பவே சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படின்னும் உங்களுக்கு சந்தேகம் எழும்பலாம். வீட்டில் வைத்திருப்பவர்களும் அதை எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலில் வச்சுடுவாங்க. ஆனால் கண்டிப்பாக வீட்டில் சிவலிங்கம் அப்படின்றது இருக்க வேண்டிய ஒரு உன்னதமான கடவுள் சிவலிங்கம். அதனால் சிவலிங்கத்தை வீட்டில் வைத்து தினசரி அபிஷேகம் செய்து நீங்கள் வழிபடலாம். அபிஷேகம் எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரு உத்தரணி தண்ணி எடுத்து சிவலிங்கத்திற்கு மேலே வைத்து சந்தனம் குங்குமம் வைத்து ஒரு பூ வைத்து ஒரு கற்கண்டை நைவேத்தியம் படைக்கலாம். ஏன்னா சிவன் வந்து அபிஷேக பிரியர். அபிஷேகம் செய்தாலே நமக்கு வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களையும் ஐஸ்வர்யத்தை தருபவர் சிவபெருமான். அதனால் சிவலிங்கத்தை வந்து வீட்டில் நாம் கண்டிப்பாக வைத்து பூஜை செய்யலாம். இதுதான் இன்னைக்கு உண்டான தர்ம சந்தேகம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கங்க. எல்லாருக்குமே.